ஸ்ரீராம் விலாஸ் நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் நம்ம கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். கோரிமேட்டில் நம்மளுடைய 11வது பிரான்ச்சில் நம்ம இன்னைக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பாதிக்கு பாதி, இன்னைக்கு பாதிக்கு பாதியாக நம்ம எது வாங்கினாலும் பாதி பாதி ரேட்டு. இன்னைக்கு வந்து எந்த கடையிலுமே அந்த ஆஃபர் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். காரணம் நம்ம கஸ்டமர் பிளேஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த சேலத்தில் நம்ம 11 கிளை. மற்றபடி நம்ம கிட்ட எல்லாமே ஸ்பெஷல் ஸ்வீட் தான். ஸ்பெஷல் பார்த்தோன்னா எல்லாமே நம்ம திருநெல்வேலி அல்வா இருந்து நெல்லை லட்டு, நெல்லை மைசூர் பாக்கு எல்லாமே நம்ம இப்போ பார்த்தோன்னா நெல்லையில் ஒரு மைசூர் பாக்கு இருக்கு, கருப்பட்டி மைசூர் பாக், இது மாதிரி பல வகையான மைசூர் பாக்கு இருக்கு. அதே மாதிரி மில்க் ஐட்டம், எல்லா மில்க் ஐட்டம் இருக்கு. இது நம்ம கஸ்டமருக்காக ஒரு இந்த 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் நாங்கள் ஸ்ரீராம் விலாஸ் நெல்லை லாலா ஸ்வீட்ஸ் நான் அது ஒரு நம்ம கடைக்கண்ணையில ஒரு ஆஃபர் தான். ஓப்பனிங்னால ஒரு அசத்தலான ஆஃபர் தான். கேக்கெல்லாம் பார்த்தோன்னா நாங்கள் எப்பவுமே ஸ்வீட் தான். இப்போ வந்து சேலத்தை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஸ்வீட்டு, கேக்ஸு எல்லாமே இப்போ கேக்கெல்லாம் பார்த்தோன்னா ice cream cake and fresh cream cake அது வந்து நார்மலாக எப்பயுமே அதுவும் 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர் தான். இப்போ இல்லை, இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு மூணாவது நாள் வந்து 50% டிஸ்கவுண்ட் ஆஃபர்.
நம்ம கடைக்கு மித்த கடையான குவாலிட்டி என்ன சார்?
நம்ம தரமே வேற தரம் சார். ஒரு தாட்டி வந்துட்டானா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டைம் வந்துட்டா ரெண்டாவது டைம் கண்டிப்பா அவங்களே தேடி வந்துருவாங்க. ஏன்னா நம்ம குவாலிட்டி அது மாதிரி. இல்லைன்னா சேலத்துல 11 பிரான்ச் திறக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி அண்ட் நம்ம பசங்க, நம்ம கவனிப்பு விஷயம் எல்லாமே நம்ம நம்பர் 1. செந்தில். நம்ம சேலத்துல 1999லேருந்து சேலத்துக்கு வந்தோம். இப்போ 11 பிரான்ச். Okay sir.